எங்கே கிளம்புறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா பார்க்க போகிறோம். இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டுட்டு மணி 10:30 ஆயிடுச்சு, 10:45 ஆக போகுது. எங்கள் சுற்றி ஊரில் இங்கே பக்கத்தில் சேரன்குளம், அங்கே தான் எங்கள் சுற்றி ஊர். அங்கே வந்து திருவிழா நடந்துகிட்ருக்கு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வேலை இருந்ததுனால கோயிலுக்கு போக முடியல. இப்போ இன்னைக்கு நைட்டு வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே பார்த்தது, இப்போ எல்லாம் ஆர்கெஸ்ட்ராலாம் எங்கேயுமே போய் பார்க்கவே பார்க்கல. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு நாங்கள் சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறோம். தம்பி தம்பி ஒய்ஃபெல்லாம் வர்றாங்களாம்மா. சரி போகலான்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். கிளம்பியாச்சு. இப்போ போய் பார்ப்போம். யாரு வராங்கன்னு சொல்லுது சுத்தி?
அபிராமி.
அபிராமின்னு சொல்லிட்டு ஏதோ சொன்னாங்க.
பத்து ஏதோ என்ன?
சரி பேர் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க.
அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை.
அங்கே போயிட்டு யாருன்னு நான் காமிக்கிறேன். ரொம்ப நாளாயிடுச்சு. நம்ம ஊர்ல எல்லாம் சின்ன வயசுல திருவிழா போடுறப்ப அப்போ போனதுதான். அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா வந்து கோயில் தூரமா இருக்கும். எங்க ஊரை விட்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரமா இருக்கிறதுனால ஆர்கெஸ்ட்ரா பார்க்க லேடிஸ் எல்லாம் அவ்வளோ போக மாட்டோம். ஜென்ஸ் மட்டும்தான் போறது. கொஞ்சம் சின்ன வயசா இருக்கிறப்ப தான் நாங்கள் ஆர்கெஸ்ட்ரா பார்த்தது. அதுக்கிடையில ஆர்கெஸ்ட்ராவே பார்க்கல. கல்யாணம் ஆன புதுசுல வந்துட்டு அங்கே நல்லூருக்கு மாமா அங்கே விருந்துக்கு போயிருந்தப்ப அங்கே திருவிழா நடந்தது. அப்போ பார்த்தோம். அது என்ன ஆர்கெஸ்ட்ரானே மறந்துருச்சு. கல்யாணம் 6 வருஷம் ஆயிடுச்சு.
மதுரை சந்திரன். மதுரை.
அந்த ஆர்கெஸ்ட்ரா பார்த்தோம். அதோட அதுக்கப்புறம் எங்கேயும் நாங்கள் பார்க்கல. இன்னைக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க போயிட்டு ஜாலியாக பார்த்துட்டு வருவோம். எங்களோட நீங்களும் வாங்க. அப்புறம் நீங்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் ஆர்கெஸ்ட்ரா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க, இல்லை பார்த்ததே இல்லைங்கிறதையெல்லாம் சொல்லுங்கள். ஷியாமலாட்ட வர்றீங்களான்னு தம்பி ஒய்ஃபு ஃபோன் பண்ணுச்சு. அது சொல்லுது, நீ என் வாழ்க்கையில இது வரைக்கும் ஆர்கெஸ்ட்ராவே பார்த்தது இல்லைங்குது. ஏன்னா அவங்க சென்னை வந்து விஜய் தம்பி ஒய்ஃப் வந்து சென்னையில் இருக்காங்க. அங்கே தான் அவங்க ஊரா. இது வரைக்கும் வாழ்க்கையில அது ஆர்கெஸ்ட்ராவே பார்த்தது இல்லையா ஃபோனில் சொல்லுது. சரி வா போய் பார்த்துட்டு வருவோம், நல்லா இருந்ததுன்னா ஃபுல்லாக பார்ப்போம், அப்படி இல்லைன்னா வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வர சொன்னேன். இப்போ வாங்க போவோம். வேர்த்துருச்சு. ஆனால் அந்த திருவிழா நேரத்துல எல்லாமா நைட்ல நல்லா கலர் கலரா லைட் எரியுமா. இந்த சந்தோஷம் ஒரு சந்தோஷம் தான். நல்லா பவுடர் பூசிட்டு அந்த கடை தெரு அந்த திருவிழா அன்னைக்கு நைட்டு மட்டும் 8-9 மணி வரைக்கும் அங்கே தானே நிற்போம். அன்னைக்கெல்லாம் நல்லா ட்ரெஸ் எல்லாம் சிக்கு சிக்கு சிக்குன்னு போட்டுட்டு பூ வச்சுக்கிட்டு அது ஒரு மனசு வந்து ஒரு நல்லா ஜாலியாக இருக்கும். அது சந்தோஷமாவும் இருக்கும். அந்த லைட் வெளிச்சத்தெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ஜாலியாக இருக்கும். நல்லா இருக்கும் மனசு. இப்போ வந்து நினச்சி சந்தோஷம் தான் பட்டுக்கலாம். அந்த இதுக்கு நம்ம போக முடியாது. அப்படியே சந்தோஷப்பட்டுட்டு போவோம். ஆனால் இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. வாங்க போயிட்டு வருவோம்.
போலாமா?
எங்க சித்தப்பா இருந்திருந்தா
ம்.
எங்க சித்தப்பா தீவிர பக்தர். எங்க சித்தப்பா விஜயகாந்த்.
தூங்காம இருக்கணும்ல, நைட்டு ஃபுல்லா முழிச்சிருந்து ஆர்கெஸ்ட்ரா பார்க்கணும்.
தூக்கம் ஆர்கெஸ்ட்ரா வைக்கிறதுக்கு வாழைப்பழம் இல்ல, இப்பயே சாப்பிடணுமா அங்க இருந்தா சாப்பிடணுமா?
இதுதான் டின்னரு. கொஞ்சம் கொஞ்சமா ஆர்கெஸ்ட்ரா முடியிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வச்சு வச்சு சாப்பிடணும்.
கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வச்சு சாப்பிட்டுக்கோமா.
ஆமா. ஆப்பிள்.
வேணாம், நாங்க ஃபுல்லாவே சாப்பிட்டு தான் இருந்தோம். வச்சுக்க அவன் சாப்பிடா விஜய்.
காலையில் இது என்ன, 5 மணிக்கே இட்லி ஊற்றி வச்சுட்டு, இட்லியும் நாலஞ்சு வகை சட்னி.
யாரு? யாரு?
Amala தான்.
சரி, தோசை
ஐயோ அப்பா, நீங்க இருக்கிறீங்க
ம்.
வேணாம், போயிட்டு வந்துடுறோம்.
பாருங்க.
ம்.
இப்ப இது நைட்டு நைட்டு காலையில சத்து மாவு கொஞ்சம் வச்சிருந்தேன் சாமலா.
அதான்.
உடனே சொல்றது ஏதாவது வச்சு தரியாங்கிறத வச்சு கொடுத்தா இது பண்றது.
எத்தனை சட்னி வச்சிருந்தீங்க?
இப்ப மிக்ஸி ஜார் உடஞ்சு போயிட்டா எப்படி சட்னி அரைக்கிறது? அம்மியில எங்க?
பின்னாடி அப்புறம் வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல.
ஏன் அந்த ஐயோ அந்த இடத்துல பாம்பு போய் ஒரு ஓட்டை இருக்கு, அதுக்குள்ள பூந்ததை ஒரு நாள் பாத்துட்டேன்.
ம்.
அங்க இப்ப நைட்ல உட்காந்து அரைக்காங்க. இப்ப நைட் நேரத்துல கொஞ்சம் வெளிச்சம் கம்மியா இருக்கா, உட்காந்து நைட் நேரத்துல அரைக்கவே பயமா இருக்கு.
ம்.
சரி, போகலாமா?
சேஃப்டி இல்ல, ப்ளீச்சிங் பவுடர் போட்டு விடுங்க. ம். போட்டாதான்.
பூண்டை ஊற வச்சு போட சொன்னாங்களா? வீடியோல பார்த்தேன் பூண்டை.
எவ்வளவு பூண்டை ஊற வச்சு போடுறது? பூண்டு விக்கிற விலைக்கு.
ப்ளீச்சிங் பவுடர் வராதானே?
வராது அண்ணா, எந்த
ம்.
அது போட்டு விடணும்.
பூச்சியும் வராது.
போட்டு விடணும், வாங்கிட்டு வந்தா போட்டு விடணும்.
அந்த ஸ்மெல்லு போக போக போட்டு
சரி வாங்க போவோம்.
ம்.
சித்தி வீட்டுக்கு
விட்டுட்டே இருங்க.
போகலாமா?
வந்துட்டோம். வந்துட்டு இப்ப நாங்க எல்லாரும் போறோம். நாங்க வந்துட்டு நைட் ஆர்கெஸ்ட்ரா பார்க்க போயிருந்தோம் எங்க சித்தி ஊருக்கு. பார்த்துட்டு நைட்டு 12:45க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த மாதிரி தூக்கம் வந்துருச்சு. சரி வீடியோ முடிக்கல, எதுவும் பேசல அப்படின்னு நாங்கள் தூங்கியாச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு ஆர்கெஸ்ட்ரா பார்க்க போயிருந்தோம். சூப்பரா இருந்துச்சு. ஆனா சூப்பரா இருந்தாலும் எங்க ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா ஆர்கெஸ்ட்ரா இந்த மாதிரி ப்ரோக்ராம் திருவிழாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சண்டைன்னு ஒரு கோஷ்டி இருக்கும் தான். 2 டைம் சண்டை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணியே 2 டைம் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா சூப்பரா இருந்தது. எனக்கு வரவே மனசு இல்லை, டைம் ஆயிடுச்சா சரின்ட்டு நாங்க அப்புறம் வந்துட்டோம். சண்டையே வர மாதிரி இருந்தது. சரி நம்ம நேரத்தோட போயிடலாம் அப்படின்னு தான் வீட்டுக்கு வந்தோம். ஆனா ரொம்ப ஜாலியா சூப்பரா இருந்தது. அது வந்துட்டு அபிராமி, அருப்புக்கோட்டை அபிராமின்னு சொல்லிட்டு,
அருப்புக்கோட்டையா? அது என்ன அபிராமி?
என்ன அபிராமின்னு எனக்கு தெரியல சரியா. ஆனா அபிராமி அவங்கதான்.
இல்லை, அதான்.
அருவா கோட்டையும் ஏதோ 60 கோட்டைன்னு தான் வரும்.
வரும். அவங்க ப்ரோக்ராம் தான் சூப்பரா இருந்தது. ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்கிற மாதிரி இல்லை. நல்லா ஜாலியா நாங்க என்ஜாய் பண்ணி தான் பார்த்தோம். நல்ல கூட்டம், சண்டை இதெல்லாம் இருந்ததுனால ஒரு பக்கம் போலீஸ் எல்லாம் அப்பப்போ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி நடந்துச்சு. ஆனாலும் ஜாலியா கொண்டு போனாங்க. ப்ரோக்ராம் வந்து நல்லா போணுச்சு. ஆனா முடியறதுக்கு முன்னாடியே நாங்க வந்துட்டோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்க போயிட்டு பார்த்தோம். நல்லா ஜாலியா இருந்தது. நீங்க யாரெல்லாம் ரீசெண்டா ஆர்கெஸ்ட்ராலாம் பார்த்தீங்க? உங்க ஊர்ல ஆர்கெஸ்ட்ரா நடக்கிறப்ப இந்த மாதிரி சண்டையெல்லாம் வந்து ப்ரோக்ராம் வந்து நிறுத்திருக்காங்களாங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
எல்லா ஊர்லேயும் சண்டை வரதான்.
நடக்கும். ஆமா, எல்லா ஊர்லயும் நடக்கும் தான். ஆனா ஒரு சில ஊர்ல கரெக்டா வந்துரும், ஒரு சில ஊர்ல சண்டைகளும் இருக்கும் தான். நல்லா இருந்தது. தம்பி ஒய்ஃபும் வந்துட்டு அதே பாக்குறப்ப நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னு சொல்லிட்டே பார்த்துச்சு. ஜாலியா பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அதுல ஒருத்தர் வந்து எனக்கு நல்லா இந்த ஸ்டேஜ்ல வந்து இது நடந்துகிட்டு இருக்கு. இந்த சைடு இந்த சைடும் மஞ்சள் கலர்ல ஒரு சட்டை போட்டுட்டு ஒரு வெள்ளை கண்ணாடி ஒல்லியா தான் இருந்தாரு பாத்துக்க. ஒரு அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஒரு டான்ஸுக்கா நல்லா இருந்தது. வர ஒருத்தவங்க நமக்கு பிடிக்கும்ல, அப்படியே ஸ்லோ மோஷன்ல டான்ஸ் ஆடிட்டு இங்க எங்கேயும் ஆனா சண்டை, அவர் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணல யாரையும். அப்படியே அப்படியே போயிட்டு அப்படியே போயிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்துட்டு இருந்தா நல்லா இருந்தது. அவர் யாருன்னு தெரியல. அப்படியே ஸ்லோ மோஷன்ல ஒரு டான்ஸ், அந்த கண்ணாடி வெள்ளை கலரு நல்லா இருந்துச்சு. நல்லா வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு டீ குடிக்கலாம்னு பார்த்தோம். டீ குடிக்கல. ஏன்னா சண்டை அது கூட்டமா ரொம்ப இருந்ததுனால எதுவும் சாப்பிடல. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அதுவும் வீடியோ எடுத்துருக்குறோம்.
ஆமா, அங்க நடந்த ப்ரோக்ராம் எல்லாமே அவங்க வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நாங்க இணைக்கிறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆனா எல்லா பாட்டுமே சூப்பரா இருந்தது, நல்லா இருந்தது நமக்கு.
அது கிராமிய பாட்டு இல்லாமல் எல்லாமே சினிமா பாட்டு இருந்ததுனால நல்லா இருந்துச்சு.
சினிமா பாட்டு இருந்ததுனால நல்லா இருந்துச்சு.
ஆனால் இதுவும் சூப்பராக இருந்துச்சு. பாட்டும் நல்லா பண்ணாங்க, அடியும் மியூசிக்கும் நல்லா இருந்துச்சு.
பாட்டும் பாடினாங்க, நல்லா இருந்துச்சு. மியூசிக்கும் நல்லா இருந்தது. ஆமா, நல்லா இருந்துச்சு.
அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரியே இருந்துச்சு.
போர் அடிக்காம கொண்டு போனாங்க, நல்லா இருந்தது.
போர் அடிக்காமல் கொண்டு போனாங்க. அங்கே போயிருந்தோம் இதில் மலக்கம் கோயிலுக்கு.
ஆமாங்க, ஆமா,
அது ப்ரோக்ராம். அது
போர் அடிச்சுக்கிற மாதிரி இல்லாம நல்லா இருந்துச்சு.
எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம்.
எப்ப?
ஆனால் டேட் ஃபிக்ஸ் பண்ணல.
ஆ
ஃபேமிலிக்கு 2000 ஒரு பஸ்ஸுக்கு.
ஆ
ஆனால் அங்கே ஆர்கெஸ்ட்ரா அப்படி தான் வைப்பாங்க.
எந்த எந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம்?
காளியம்மன் கோயில்.
காளியம்மன் கோயிலு.
வீடியோ கூட வராமலே நாங்கள் வீடியோ போட்டது.
ஆமா ஆமா, மாவிளக்கு போட்டிக்கல அந்த கோயிலுக்கு போவோம் போவோம். எங்க அக்கா ஒரு இடத்துக்கு கும்பாபிஷேகம், அங்கேயும் ஆர்கெஸ்ட்ரா
எப்போ சொல்லுவீங்களா எங்களுக்கெல்லாம்?
நான் இந்த ஒரு பொசிஷனில் உட்காந்துருக்கேன்.
ஆ ஆ
சொல்லாமலா இருப்பாங்களா? அது இன்னும் டேட் ஃபிக்ஸ் பண்ணல. ஆவணி மாதம் திருவிழாவை முடிச்சுக்கிட்டு ஆடி ஆவணி புரட்டாசி இந்த மாதிரி.
பிரண்டை துவையல் இன்னைக்கு.
துவையல் எங்களுக்கு வந்து நண்டு கிரேவி, தம்பி மட்டும்தான்.
இப்ப ஆடி மாசம் வந்துருச்சுல, இனிமே வாரம் ஒரு கோயிலுக்கு போகணுமா ஆடி மாசம். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல சாமி கும்பிடுறோம். வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாரம், கற்ப ரட்சாம்பிகை கோயில், அது மாதிரி ஆறுபடை வீட்டுல நம்ம 2 வீடு தான் போயிருக்கோம். பழனி, திருச்செந்தூர் தான் போயிருக்கோம். வேற கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு இந்த மாசம் போயிட்டு வருவோம் ஆடி மாசத்துல.
அவ்வளோதான் வந்து.
ஆமா.
பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோதான். நாங்கள் இப்போ வீடியோ எடுக்க தான் கிளம்பிட்டு இருக்கோம். போயிட்டு வீடியோ எடுப்போம்.